அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து மார்னிங் ரொட்டீன் தான் நான் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையிலே வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் பசங்களுக்கு வந்து டியூஷன் இருக்குதுங்க. அதுக்கு தான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காலையிலே எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் தலை சீவி விட்டுட்ருக்கேன். இவங்க வந்து இப்போது தலை சீவிட்டு உடனே கிளம்பிடுவாங்க. எதுவும் பாலோ டீ காஃபி எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் பசிக்குமேன்னு சொல்லி நான் தான் கவலைப்படுவேன். எங்களுக்கு பசிக்கல எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து டிஃபன் வந்து சாப்பிடாமலாம் ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க, சாப்பிட்டுட்டு தான் போவாங்க.
இல்லைம்மா, எடுத்துக்கிட்டியா? நோட் எடுத்துக்கிட்டியா? இந்த மேடம் சில்லு மட்டும் போட்டுக்கிட்டாங்க. ஃப்ராக் தானே பாப்பா, எதுக்கு பேண்ட்டு போட்டுக்கிற? போட்டே ஆகணுமா பேண்ட்டு? சீக்கிரம் டைம் ஆகுது. குட்டி ஹாட்டுக்கு அவ்வளோ பெரிய ஷீட் கேட்டியா நீ? ஏம்மா
அதான்.
இல்லை, பெருசாக கட் பண்ணுங்க.
என்னம்மா நீ
பெருசாக இல்லைன்னா எனக்கு பெருசாக.
பெருசாக வரலண்ணா நீ அப்பா கிட்ட கூட கட் பண்ணி கொடுப்பாங்க.
ம்
அவ்வளோ பெரிய ஷீட்டுக்கே நான் பெரிய ஹார்ட்டாக எடுத்துகிட்டு போ.
அதனால் எனக்கு ரெட்டு வாங்குவோம்ல, அதனால.
ரெட்டு வாங்குவோமா? ஒன்று தான்.
நான் மேம் அனுப்பிச்சி விட்டேன் மட்டும். மேம், my father said நான் red is not arriving in the shop, இல்லை tomorrow I will buy red.
எத்தனை டைமாக வாங்குவாங்க?
Ma'am okay தானே மேம்?
மேம் ஓகே தான். அப்பா எத்தனை டைம் வாங்குறதுன்னு கேட்பேன்.
அம்மா, இது எடுத்துட்டு போட்டா படிக்க.
ஏன்? ஆ பேடில் வச்சுக்கோ, எக்ஸாம் பேடில் வச்சுக்கோ.
இதுல ஒரு புது டிப் பாக்ஸ் இருக்கு.
ம் டிப் பாக்ஸ் தான் அங்கங்கே இருக்கு, இல்லை இல்லைன்றீங்க.
ஏ, எங்கள் அப்பா எனக்கு கேட்டாங்கன்னு வாங்கி தந்தாங்க.
ஒன்றரை டிப் பென்சில் இல்லை பிள்ளைங்களுக்கு.
நான் வாங்கினேன்.
ஸ்கார்ஃப் கட்டிக்கல பாப்பா?
நான் ஆஹா, யூஸ் பண்ண
காது அடைக்கல
ஆமா, இங்கதான் இருந்தேன்.
உனக்கு?
என்னது?
காது கேப், மங்கி கேப். இதுவா இதுவா?
இதுதான்.
கேட்டை மூடுமா.
நெக்ஸ்ட் என்னோடய மார்னிங் வேலைகள் தான் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ஃபஸ்ட்டு வந்து சாதம் தான் வந்து வடிப்பேன். அதனால் சாதம் வந்து வச்சுட்டு சாதம் வடிக்கவும் ரெடி ஆகிடுச்சு. இட்லி வந்து இந்த பக்கம் ஊற்றி வச்சுட்டேன். மார்னிங் வந்து குழந்தைங்க வந்து சாப்பிட்றதுக்கு ஃபஸ்ட்டு அது ரெடி பண்ணணும் இல்லையா, அதனால் எப்போவுமே நான் குக்கர்லலாம் வைக்கவே மாட்டேங்க. ரைஸ் வந்து வடித்து தான் நாங்கள் சாப்பிடுவோம், குக்கரில் வைக்கவே மாட்டோம். ரொம்ப ரேராக பிள்ளைங்களுக்கு அவசரமாக தேவைப்பட்டுச்சுன்னா தான் நான் குக்கரில் வந்து வச்சு கொடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் டீ வந்து குடிச்சிக்கணும். காலையிலே குளிரில் வந்து இது குடித்தா தான் கொஞ்சம் வேலை நடக்கும், பசிக்கும் இல்லையா, அதனால் டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட வேலைகள் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு கையில் டீ இருக்கும்போதே அப்படியே இடையில குடிச்சிட்டே செஞ்சிட்ருப்பேன். சாதம் வந்து வெந்து ரெடி ஆகிடுச்சி. வடித்து விட்டுருங்க. வடிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் ஒரு ரிலாக்ஸாக டீ கூட குடிக்க முடியாது. காலையில் குளிரில் கொஞ்சம் ரிலாக்ஸாக குடிக்கணும் போல் இருக்கும், ஆனால் டைம் இருக்காது.
கத்திரிக்காய் போடலாமா?
மரவள்ளி கிழங்கு தாங்க நான் குக்கரில் வந்து இப்போ வந்து ஒரு விசில் விட்டு இறக்க போகிறேன். மரவள்ளி கிழங்கு போட்டு கருவாடு போட்டு தான் இன்றைக்கி குழம்பு வந்து வைக்க போகிறேன். ஏன்னா மரவள்ளி கிழங்கு வீட்டில் வந்து க இருந்துச்சு, கிடச்சிது. அதனால் வந்து அது கூட கருவாடு போட்டு வச்சேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க பாப்பாவோட அப்பா. அதுதான் வந்து நான் செய்ய போகிறேன். அது கூட கத்திரிக்காய் மட்டும் கொஞ்சம் போடவான்னு கேட்டேன். அவங்க வந்து ஒன்றுமே சொல்லலை, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக வந்து நான் வந்து குழம்பெல்லாம் தாளித்து விட்டுட்டேன். மரவள்ளி கிழங்கும் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப திக்காகிடுச்சு பாருங்கள். கருவாடு போடாமல் பசங்களுக்கு நான் எடுத்து வச்சுருவேன். உங்களுக்கு ஸ்கூலுக்கெலாம் கொடுக்க மாட்டேன், எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு மட்டும் நான் கருவாடு போட்டு வைக்கிறேன். எனக்கு வந்து அந்த குழம்பு மட்டும் ரொம்ப பிடிக்கும், லைக் பண்ணுவேன். ஆனால் கருவாடு வந்து நான் சாப்பிட மாட்டேன். இதில் வந்து நான் கிழங்கு போட்டும் நான் வந்து வைக்கிறது ரொம்ப ரேர் தாங்க. எப்போவாவது வைக்கிறது தான். ஆனால் கருவாட்டு குழம்பே ரொம்ப ரேர் தான். வருஷத்துக்கு ஒரு டைம் அப்படி தான் வைப்பேன். இது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேக வச்சுட்டு இதில் போட்டோன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால நான் குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சுக்கிட்டேன். இதிலே போட்டு ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்க முடியாது, அதனால தான். அதுக்கப்புறம் குழம்பு நல்லா ஆடை படிஞ்சு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா ரெடி ஆகிடுச்சா. இறக்க போகிற டைமில் பூண்டும் கொஞ்சம் மிளகும் வந்து நம்ம அந்த இடிக்கல்ல தட்டி வந்து சேர்த்தோன்னா அதோட ஒரு ஸ்மெல்லே சூப்பராக இருக்குங்க. அதான் நான் வந்து போட்டிருக்கேன். பூண்டு நிறையவே உரித்து முழு பூண்டு போட்டிருக்கேன், நிறைய ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். அதை இல்லாமல் தட்டி கொஞ்சம் போட்டோன்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்குங்க. சாதாரணமாகவே இந்த கருவாட்டு குழம்பு வாசனை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அதில் இந்த பூண்டு மிளகும் தட்டி போட்டோன்னா இன்னும் அருமையாக இருக்கும். பசங்களுக்கு குழம்பு மட்டும் பிடிக்கும், என்ன மாதிரியே கருவாடு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு ப்ளைனாக காய்கறி குழம்பு தான், கருவாடு கிடையாது. முட்டை வச்சு கொடுத்துருக்கேன். இது வந்து மாமாவுக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுத்து அனுப்புகிறேன். அவங்களுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், மாமனாருக்கும் இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். அப்படியே ஸ்கூலுக்கு போகிறப்ப கொடுத்துட்டு போயிடுவாங்க.
பாப்பா வாங்க, சாப்பிட வாங்க.
பசங்களுக்கு இட்லி வந்து சாப்பிட எடுத்து வச்சுட்டு அவங்களும் வந்து இப்போ சாப்பிட்டுடுவாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு த தலை சீவி விடணும், ஜடை போட்டு விட்டு அவங்கள வந்து நான் ரெடி பண் பண்ணி விடணும்.
தாத்தாவுக்கு
அதுக்கப்புறம் இந்த பேக்கில் தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு லஞ்ச் பேக்குள்ளே வச்சுருவேன். ஏன்னா குழம்பு சிந்தனா கூட அந்த பேக்குக்குள்ளே ஊற்றிடும், லஞ்ச் பேக்கில் படாது. அதனால் இதுக்குள்ளே வச்சுட்டு திரும்பவும் ஒரு லஞ்ச் பேக்கில் வச்சு நான் சேஃப்டியாக எடுத்து கொடுத்துரு கொடுத்துடணும். அப்புறம் பசங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. வேன் வந்து ஏற்றி விடணும். இடையில மீன்கார அம்மா வர கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. வேண்டாம் நான் சமைச்சிட்டேன்னு சொல்லிட்டேன், போயிட்டாங்க. நாளைக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வேன் சவுண்டு கிட்டதுன்னு வேக வேகமாக போனோம். வேன் வந்து உள்ளே போயிடுச்சு. இதை போது பாருங்கள். இப்போ ரிட்டன் வரப்போ நம்ம ஏறிக்கலாம்.
இந்த இடம் பாருங்கள், ஆறு மாதிரி நிற்கிது. இது தாண்டி தாண்டி தான் வந்து பிள்ளைங்க கஷ்டப்பட்டு போகிறாங்க. இந்த ஃபஸ்ட்டு வீடு இருக்குது பாருங்கள், ரோடு ஃபுல்லாக சிமெண்ட்டு போட்டு மேடேற்றி விட்டுட்டாங்க. இந்த ரேம்ப்பு எவ்வளோ பெருசுக்கு வந்திருக்குது பாருங்கள். என்ன சொல்கிறதுனே தெரியல. நம்ம வந்து சில சிலர் வந்து என்ன கிடைக்கும் என்ன கேட்டு சண்டை போடலான்னு பார்ப்பாங்க. நாங்கள் இவ்வளோவும் கஷ்டப்படுறோம், தண்ணியில் பிள்ளைங்க போகிறாங்க, ஆனால் நாங்கள் கேட்கவே இல்லை. என்ன அவங்கள்ட்ட கேட்குறதுன்னு தெரியல. அவங்க பாப்பாவோட அப்பாட்ட சொன்னால் அவங்களுக்கு தெரியாதா, நம்ம வந்து தெரிஞ்சே தான் பண்ணுறாங்க, தப்புன்னு அவங்களுக்கு தெரிஞ்சே பண்ணுறாங்க, நம்ம போய் அதில் என்ன என்ன வந்து சொல்ல முடியும்? நம்ம சொன்னால் கூட அவங்க என்ன அதுக்கு சொல்லிட போகிறாங்க, அது வந்து தெரிஞ்சு செய்கிறவங்க நம்ம எதுவும் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படிதாங்க எதுவுமே வந்து கேட்க மாட்டாங்க. சரி, நம்ம வந்து சிலர் என்ன நினைப்பாங்க, அவங்க கேட்டால் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னுவாங்க. அவங்க தான் யாரும் எதுவும் கேட்கலையே அப்படின்னு கூட அலட்சியமாக இருப்பாங்க. அந்த மாதிரி தான் டெய்லி பிள்ளைங்க வந்து இந்த தண்ணியில் நடந்து கஷ்டப்படுறாங்க. நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதும், நம்மளோட வீட்டுக்கு வெளில நல்லா இருந்தால் போதும், நம்ம சேஃப்டியாக இருந்தால் போதும்னு இப்படி தாங்க சுயநலமாக நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கூடிய சீக்கிரம் வந்து நானே வந்து கேட்கலான்னு தான் இருக்கேன். பார்த்தீங்கன்னா அவங்க சிமெண்ட்டு போடலைன்னா நம்ம வெட்டி விடலாம், அதை தான் செய்வோம். ஏற்ற வீட்டு ஆன்ட்டி வீட்லேயும் அப்படி தான் அங்கிள் வெட்டி விடுவாங்க, நாங்கள் மாற்றி மாற்றி செஞ்சுப்போம். ஆனால் அவங்க சிமெண்ட்டு போட்டதுனால நம்மளால் வெட்ட முடியல, அதான் பிரச்சனை. அதை தான் வந்து வெட்டி விட தான் சொல்லணும், வேறு ஒன்றும் இல்லைங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட மரவள்ளி கிழங்கு கருவாட்டு குழம்பு ரெசிபி வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த மரவள்ளி கிழங்கு போட்டு கருவாட்டு குழம்பு செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லிவிடுங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.